டெல்லி செங்கோட்டை பக்கத்துல அந்த கார் குண்டு வெடிப்பு இன்னுமே அதை பார்த்தவங்க, நேர்ல பார்த்தவங்கலாம் அதிர்ச்சியில தான் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா அப்படி ஒரு சத்தத்தோட அங்க வந்து உடல்களும் சரி அந்த வாகன பாகங்களும் பல பக்கம் சிதறி கிடந்திருக்கு. இதெல்லாம் நேர்ல பார்த்திருக்காங்க நிறைய பேரு. இதுல NIA ஒரு பக்கம் விசாரணை பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அவங்க NIA தரப்புல இருந்து என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, உமர் நபி அப்படிங்கிற நபர் தான் வந்து இதை பண்ணியிருக்கணும். ஏன்னா அவரோட 2 நண்பர்களை நாங்க வந்து ஃபரிதாபாத்ல கைது பண்ணோம், அந்த அதிர்ச்சியில அவர் வந்து இதெல்லாம் பண்ணியிருக்கலாம் அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்கல்ல. அவங்க உமர் நபியோட தாய் அவங்க ஜம்மு காஷ்மீர்ல இருக்காங்க. அவங்க கிட்ட DNA சாம்பிள்ஸ்லாம் எடுத்திருக்கதா சொல்லியிருந்தாங்க. இப்போ வந்து அந்த சாம்பிள்ஸோட இந்த இடத்துல, அந்த சம்பவ இடத்துல கிடைச்ச ஒரு உடலும் வந்து பொருந்தி போகுது. அதனால இதை பண்ணது உமர் நபி தான் அப்படிங்கிறத NIA confirm பண்றாங்க. அதே மாதிரி சில CCTV காட்சிகளும் எங்களுக்கு கிடைச்சிருக்கு. அவர் வந்து ஓல்டு டெல்லி உள்ளிட்ட சில பகுதிகளில் சுத்தி தெரிஞ்சிருக்காரு, அந்த காட்சிகளும் எங்களுக்கு கிடைச்சிருக்குன்னு NIA தரப்புல இதெல்லாம் சொல்லப்படுது.
ஓகே, செங்கோட்டையில் நடந்த இந்த குண்டுவெடிப்புக்கு யார் பொறுப்பேற்றுக்கணுங்கிற ஒரு கேள்விதான் எதிர்கட்சிகள் தொடர்ந்து வந்து கேள்வி எழுப்பிட்டு இருக்காங்க.
ம்.
உளவுத்துறை வந்து என்ன பண்ணிக்கிட்டு இருந்துச்சு? பகல்காம்லயும் உங்களுக்கு தெரியல, செங்கோட்டையும் தெரியலன்னா வேற எங்கதான் தெரிய போகுது? இதெல்லாம் தாண்டி ஹரியானால சுமார் 2500 கிலோவுக்கு மேல வெடி மருந்துகள்லாம் எடுக்கப்பட்டிருக்கு. ஒரு 5 கிலோ 10 கிலோன்னா கூட புரிஞ்சுக்க முடியுது. 2500 கிலோ ஒரு குறிப்பிட்ட பகுதியில ஒரே பகுதியில வந்து சேகரிச்சு வச்சிருக்காங்க அப்படின்னா இது எவ்வளவு பெரிய ஒரு பாதுகாப்பு குறைபாடா இருக்கு.
ம்.
இன்னும் எங்கேயாவது வெடி மருந்துகள் சப்ளை ஆயிருக்கா? அதெல்லாம் நாட்டு மக்களுக்கு தெரியப்படுத்துன்னு எதிர்கட்சிகள் தொடர்ந்து கேள்வி எழுப்பிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் ப. சிதம்பரம் பெகல்காம்ல தாக்குதல் நடந்ததுக்கு பிறகு பெகல்காமுக்கு முன் பெகல்காமுக்கு பின்னு நான் வந்து சொன்னேன். நாடாளுமன்றத்துல பேசுறப்ப கூட வெளிநாட்டுல பயிற்சி எடுத்துட்டு இந்தியாவுக்குள்ள ஊடுருவின தீவிரவாதிகள் ஒரு பக்கம், இந்தியாவிலே உருவான தீவிரவாதிகள் இன்னொரு பக்கம் நான் சொன்னேன். இந்த ஸ்டேட்மெண்ட்டுக்கு என்னை வந்து சோசியல் மீடியால கடுமையாக விமர்சனம் எல்லாம் பண்ணாங்க. இப்ப அது உண்மையாயிருக்கு.
ம்.
அரசாங்கத்துக்கு இது தெரியும், அதனாலதான் மௌனமா இருந்தாங்க. ஒரு இந்திய குடிமக்களே நல்லா படிச்சவங்களே இந்த மாதிரி தீவிரவாதத்துக்கு மாறுறதுங்கிறது எப்பேற்பட்ட ஒரு சூழல் அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி வந்து எழுப்பியிருக்காரு.
ஆமா,
வருத்தத்தையும் பதிவு பண்ணியிருக்காரு.
எந்த சூழ்நிலையில அவங்க தள்ளப்படுறாங்க தீவிரவாதத்தை நோக்கி அப்படிங்கிற ஒரு முக்கியமான கேள்வியை வந்து எழுப்பியிருக்காரு. இதுல இன்னொரு பக்கம் பிரதமர் மோடி உயர்மட்ட கூட்டம் போடுறேன்னு பாதுகாப்புத்துறை அமைச்சர் முப்படைகளோட தளபதிகள்லாம் கூப்பிட்டு ஒரு மீட்டிங் போட்டிருக்காரு. அதை வந்து சினிமாட்டிக் கேமராலாம் வச்சு ஒரு ஆங்கிள் வீடியோவா எடுத்து மத்திய அரசு வந்து வெளியிட்டிருக்காங்க. அதோட அவசியம் என்னன்னு நமக்கு புரியல. பட் இதெல்லாம் வீடியோவும் போட்டோ ஷூட்டும் தான் நடந்துகிட்டு இருக்குன்னு எதிர்கட்சிகள் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.